பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர நாளுக்கு செங்கோட்டையில் கொடியேற்றிவிட்டு மாண்புமிகு பாரத பிரதமர் முக்கியமான ஒரு விஷயத்தை பேசியிருக்கார். அதாவது இந்தியாவுக்குள் ஊடுருவி விட்டார்கள், அந்நிய சக்திகள் ஊடுருவி விட்டார்கள்,
என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
தேச பிரிவினையின் போதே ஊடுருவி விட்டார்கள்.
ம்.
அதுவும் இல்லாமல்
என்ன பிரிச்சுட்டு போனதே இங்கே வாழ முடியாதுன்னு தான் பிரிச்சுட்டு போனாங்க. அப்புறம் எதுக்கு ஊடுருவுறாங்களா? என்னதான் ஏதாவது ஒன்று இங்கிட்ட உருட்டு, இல்லைன்னா அங்கிட்டு உருட்டு.
நிலத்தை எல்லாம் பிடுங்குறாங்க, ஹிந்து பெண்களை வந்து டார்கெட் செய்கிறார்கள், லவ் ஜிஹாத், லேண்ட் ஜிஹாத் அப்படின்னு பேச தொடங்கி இருக்கிறார்.
ம். ம் வந்துட்டாங்க. ம்.
ஒரு மேசிவ் டெமோக்ராஃபிக் சேஞ்ச் வந்து இந்த ஊடுருவல்காரர்களால் நடைபெற்று விட்டது.
ம்.
அவர்கள் நமது பெண்களையும் நிலத்தையும் கைப்பற்ற வருகிறார்கள் அப்படின்னு மக்களுக்கு மிகப்பெரிய எழுச்சி உரை ஒன்றை ஆற்றியிருக்கிறார். வட இந்திய ஊடகங்களும் நான்கு கோடி முஸ்லிம்கள் இருந்தார்கள் தேச பிரிவினையின் போது, தொண்ணூற்றி ஆறு லட்சம் பேர் தான் திரும்பி போயிருக்காங்க.
ம். ம்.
மீதியால் மூணு கோடி பேர், மூணு கோடி
இல்லை, திரும்பி போகிறதுனா எங்கே புரியல எனக்கு. அதாவது முஸ்லீம் லீக் வந்து இங்கே வந்து ஒரு மதக்கலவரங்கள் வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி முஸ்லீம்கள் செறிவாக இருக்கக்கூடிய வட மாநிலங்கள்லேருந்து நாங்கள் பிரிஞ்சு ஒரு தனியாக நாடாகிக்கிறோம்னு கேட்குறாங்க. பாகிஸ்தான் ஒரு நாடு அவங்க உருவாக்கிட்டு போயிடுறாங்க. அதில் போக விரும்பாதவர்கள் நாங்கள் இதுதான் எங்கள் எங்களுடைய
நாங்கள் இந்தியர்கள் தான் அப்படின்ட்டு இருந்தவங்க.
இந்தியர்கள் தான் நான் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் வந்து இந்தியாவிலே இருந்துக்கிறாங்க. இதில் போனவங்களில் போயிட்டு ஒரு ஒரு மாதத்தில் வந்தவங்க, ரெண்டு மாதத்தில் வந்தவங்க, ஆறு மாதத்தில் வந்தவங்க வரைக்கும் கணக்கு இருக்குது. இதுதான் நடந்தது. இதில் வந்து எங்கேருந்து போ அவங்களாம் போயிட்டாங்க, இவங்கெல்லாம் போகாமல் இருக்காங்கன்னு சொல்றதுக்கு இதில் என்ன இருக்குது?
இதில் என்ன பர்பஸ் இருக்கு? இந்தியாவை பிரித்ததில் உண்டான பர்பஸே வந்து ஃபுல்ஃபில் பண்ணலை அப்படின்னு இன்னைக்கு வட இந்திய ஊடகங்கள், நேஷனல் மீடியா பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அது ஒரு விஷயம் இருக்குது. அதாவது மோடியும் பாஜகவும் தங்களை எந்த விஷயத்துக்காக எதிர்க்கட்சிகள் எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிற அவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள்.
ம்.
பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ச்சியாக ஆளப்போகிறார்கள் என்றால் இந்த பத்து பதினோரு ஆண்டு காலத்தில் தொண்ணூறு சதவீதம் இவர்கள் எதை விரும்புகிறார்களோ, எதில் இவர்களுக்கு கை நஷ்டமே ஏற்படாதோ, சிறுபான்மையினர் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு பேச்சுகள், புல்டோசர் விட்டு ஏத்துறது, அவர்களுடைய தொழில் முதலீடுகளை அழிப்பது, அவர்களை வாழ்வாதாரத்தை அழிப்பது, இது மாதிரியான நடவடிக்கைகளில் நாங்கள் ஈடுபடுவோம்.
ம்.
ஈடுபடுவதற்கு தகுந்த மாதிரி சட்டங்களை வளைப்போம், மாற்றுவோம். இதற்காக நீங்கள் எங்களை எதிர்க்க வேண்டும். பாஜகவையும் மோடியையும் இஸ்லாமிய வெறுப்பாளர்களாக காட்டுவதன் மூலமாக அவர்களுக்கு வந்து ஹிந்து மெஜாரிட்டியை போலரைஸ் பண்ணிக்கிறதுக்கு அது உதவும். இந்த டாபிக் இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒரு பய அடிச்சுக்க முடியாது அப்படிங்கிறது தான் பிஜேபியுடைய கேம் பிளான், அந்த பிளே புக்.
ம்.
அதற்கு மாறாக ஏதாவது நடக்குது, தங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்கள் தேசம் முழுவதும் பேசுபொருள் ஆகுது அப்படின்னா அப்போ வந்து இவங்க பதட்டப்படுவாங்க.
ம்
நீங்க இந்த பக்கம் தானே போகணும், குதிரைக்கு கண்ணை கட்டி விட்ட மாதிரி ஒரே ரோட்ல தான் போகணும். சிறுபான்மையினர் ஆதரவு, முஸ்லீம்கள் மீதான வெறுப்பை வந்து பாஜக நிறுத்த வேண்டும், இது மாதிரி தான் எங்களை நீங்க வந்து எதிர்க்கணும், வேற எதையும் நீங்க எதிர்க்கக்கூடாது. சரி, இந்த பேச்சு செங்கோட்டையில் இன்றைக்கு modi இருக்கு பேசியிருக்கக்கூடிய பேச்சுக்கான காரணம் என்னன்னா, கடந்த பத்து நாட்களாக இந்தியாவில் எது பேசுபொருளாக இருக்கிறது? முதன்மையாக தேர்தல் முறைகேடுகள், தேர்தல் திருட்டு என்று ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி இருக்கிறார். அம்பலப்படுத்தியதை இணையத்தில் பார்த்தவர்களுடைய எண்ணிக்கை பாஜகவுக்கு மலைப்பை ஏற்படுத்துகிறது. இந்த டாபிக்கை மீடியாவிலிருந்து மடைமாற்றவும் முடியவில்லை.
ம்
என்னவா இருந்தாலும் அவங்க பிரச்சனை பண்றாங்க.
ஊர்வலம் போயிட்டே இருக்காங்க.
என்னன்னா, ஈசியை விட்டு சம்மன் பண்ணி கூப்பிட்டா அணிவகுப்பா பேரணியா போறார், தேசத்துடைய தலைநகர்லையும் பேரணி போறாங்க, கைதாவதற்கு தயாராக இருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் இந்த செய்தி தவிர்க்க முடியாததாக மாறுகிறது. இந்த டாபிக் எங்களுக்கு வேண்டாம். அதுக்கு தான் வந்து நாய் மேட்டர் ஒன்று இழுத்து விட்டாங்க. நாய் மேட்டர் வந்தபோதே நான் டவுட் ஆனேன். அதாவது ரெண்டு பேர் இருக்கக்கூடிய பெஞ்சில் வந்து நாய்களுக்கு இதுக்கு மாதிரி எட்டு நாள் த கெடு விதித்து இது பண்ணணுங்கிறாங்க, அதுங்களை முடிச்சு விடுங்க, அதுங்களை ஷெல்டரில் அடங்குங்கிறாங்க.
ம் ஆமாம்,
அடுத்த ரெண்டாவது நாள் இந்தியாவுடைய மிகப்பெரிய வழக்கறிஞர்கள்லாம் பீட்டா சார்பில் இந்த மாதிரியான நாய் பிரியர்கள் சார்பில் ஒரு வழக்கை போட்டு அது மூன்று பேர் பெஞ்சுக்கு மாறுது. இப்போ வரைக்கும் அது ஒரு இது பண்ணி வச்சிருக்காங்கன்னு வைங்க, எங்க கொண்டு போய் நிறுத்துவாங்கன்னா இந்த டாபிக் இவர்களுக்கு தகுந்த மாதிரி மாத்துறது. Media, north Indian north Indian media இந்த நாய் நியூஸுக்கு கொடுத்த முக்கியத்துவம் இந்த நியூஸை மடைமாற்றுவதற்கு பயன்பட்டுச்சு.
ஓட்டுக்கு ஓட்டு ஓட்டை திருடிட்டாங்கன்னு சொல்லி ஒரு ஊர்வலம் போகுது. இந்த பக்கம் நாயை காப்பாற்றணும்னு ஊர்வலம் போகிறேன்.
மெழுகுவத்தியோட போறாங்க இவங்க, இதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமாம்,
அதுவும் பெருசா செல்ஃப் எடுக்கலைன்னு பிறகு இப்போதான் வந்து அவருக்கு அடுத்த டாபிக் தேவைப்படுது. கூடுதலா இன்னொன்று, இந்த எத்தனால் இஷ்யூ, அதுவும் வட இந்தியா முழுக்க பற்றி எரிகிறது.
பற்றி
ஏன்னா தமிழ்நாட்டிலிருந்து நம்ம அதை பார்க்குறோம். தமிழ்நாட்டில் பொது போக்குவரத்து வந்து இந்தியாவிலேயே வேறெங்கும் இல்லாத அளவுக்கு இருக்கிறது. ஆனால் வட இந்தியாவில் நீங்க வந்து சொந்த வாகனம் இருந்தால்தான் வெளியவே போக முடியுங்கிற அளவுல பெட்ரோலை நம்பி இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அவர்களுடைய வருமானத்துடைய அடிப்படையில் அது மிகப்பெரிய அடி. இன்றைக்கு மைலேஜ் குறையுது, வண்டி வீணா போகுது. அதற்கு காரணம் எத்தனால் இன்னைக்கு தெரிய வரும்போது, எத்தனால் இப்படி கலக்கிறத எங்ககிட்ட சொல்லிட்டா பண்ற, இப்பதான் அவனுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க, எத்தனாலால் என்னென்ன நன்மையெல்லாம் கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு அவர்கள் பேச தொடங்குறார்.
ம் ம்
இந்த மாதிரியான டாபிக்குகள் அவர்களுக்கு மடைமாற்றப்பட வேண்டும். பாஜக என்றால் நீங்கள் வந்து இந்துத்துவம், சிறுபான்மையினர் ஆதரவு, இந்த ரெண்டுக்கு இடையிலான சண்டை தான் நடக்க வேண்டும். இந்த டாபிக்கு நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுவது தான் மோடியுடைய இன்றைய செங்கோட்டை உரையுடைய சாராம்சம்.
தீபாவளிக்கு பரிசு காத்திருக்குன்னு வேற சொல்லியிருக்காரு.
நிர்மலா சீதாராமனா ம்
மோடியே சொல்லியிருக்காரு, தீபாவளிக்கு உங்களுக்கெல்லாம் பரிசு காத்திருக்குது அப்படின்னு. அது வரவும் பரிசு காத்திருக்குது அது மாதிரி வந்து சொல்லி ஜிஎஸ்டியில் வந்து மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்லி அதை வந்து நிர்மலா சீதாராமன் சொல்லி, ஏற்கனவே இவங்க ஜிஎஸ்டி அமல்படுத்தின விதத்திலே ஏழு லட்சம் பேர் வந்து ரோட்டில் நிற்கிறாங்க.
ஒன்பது மணிக்கு தோட்டத்து பக்கம் வரவும் தீபாவளி பரிசு காத்திருக்கிறது. ம்
அதாவது தொழிலதிபர்களாக இருந்தவங்க சிறு குறு தொழிலதிபர்களாக இருந்தவங்க வந்து ஏழு லட்சம் பேர் ரோட்டில் நிற்கிறாங்க. இதில் இவங்க என்ன மா மாற்றத்தை கொண்டு வந்து தீபாவளி பரிசு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல.
இந்த விடுதலை நாளில் எது விடுதலைன்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையை யோசிச்சு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் மாசத்துல ஒரு உரை, இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, திமுக தனியாக பிரியாத ஒரு காலகட்டம், திராவிடர் கழகம் தான் தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஒரு அரசியல் சக்தியாக எழுந்து வரக்கூடிய அரசியல் சக்தியாக இருக்கிறது. அண்ணாவுடைய அந்த உரை இந்த விஷயத்தை சொல்லுது. அதாவது நாட்டை மீட்கக்கூடிய நற்பணியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். இப்போது இங்கே இரண்டே கட்சிகள் தான் உண்டு. ஒன்று விடுதலை போர் புரியும் கட்சி, மற்றொன்று ஏகாதிபத்தியம். எனவே வேறு கட்சிகளே இருக்கக்கூடாது அப்படின்னு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் சொல்கிறது அப்படிங்கிறதை வைத்து அவர் பேசுகிறார். நாடு விடுதலை பெற்றான பிறகு நாட்டை ஆளக்கூடிய நேரத்திலே கட்சிகள் இருக்கலாம், போராட்டத்தின் போது கூடாது என்று காங்கிரஸ் தலைவர்கள் கூறி வந்தனர். இன்றைக்கு நாடு விடுதலை கிடைத்து விட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு வேறு கட்சியே இருக்கக்கூடாது, எதிர்ப்பின்றி ஏகபோகமாக தாங்களே நாடாள வேண்டும், நிர்வாகம் எவ்வளவு கேடுள்ளதானாலும் யாரும் எதிர்த்து விடக்கூடாது என்ற எண்ணம் பலமாக ஏற்பட்டிருக்கிறது. அதாவது வரலாறுங்கிறது சர்க்கிள் சுத்தி சுத்தி வரும் அப்படிம்பாங்கல்ல, அதற்கு வந்து இந்த உரை ஒரு முக்கியமான உதாரணம். வெற்றி களிப்பு தான் இந்த விபரீத எண்ணத்துக்கு முக்கிய காரணம். ஆனால் மூல காரணம் வேறொன்று இருக்கிறதுங்கிறார் அண்ணா. என்ன தவறு செய்தாலும் சகித்து கொண்டு தவறுகளை வெளியே எடுத்துச் சொல்லவும் யாருமே இல்லை என்றால் மட்டுமே தங்களால் ஆட்சியை நடத்த முடியும். குறை கண்டுபிடிக்க பலருக்கோ சிலருக்கோ வாய்ப்பு இருக்குமானால் அது தவறு, தங்களது பிடி தளர்ந்துவிடும் என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்படுங்கிறதா இதற்கான மூல காரணம். இது குடியரசு கோட்பாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடியது. எப்ப சொல்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா சுதந்திரம் அடைந்து சில மாதங்களிலேயே இதை சொல்லிவிட்டார். சுதந்திரம் அடைந்திருக்கும் இந்த நேரத்தில் நமக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் தேவைப்படுகின்றன. எங்கு ஒரே கட்சி ஆதிக்கம் செலுத்துகிறதோ அங்கு ஜனநாயகத்திற்கு உறைவிடம் சவக்குழிதான். இது ஒரு மகத்தான சோதனையாக இருக்கும். ஏனெனில் நாம் நடத்தி வந்துள்ள ஒரு நீண்ட கடுமையான போராட்டத்தின் போக்கில் நாம் காங்கிரஸை தவிர மற்ற சகல கட்சிகளிடத்திலும் அவநம்பிக்கை கொள்ள கற்று வந்திருக்கிறோம். ஆனால் காங்கிரஸ் ஒன்றிடத்தில் மட்டும் நாம் கொண்ட பக்திக்கு காரணம் காங்கிரஸ் இன்று வரைக்கும் ஒரு கட்சியாக இல்லாமல் இயக்கமாக இருந்து வந்ததுதான் என்பதை நாம் உணர வேண்டும். அது ஒரு பொதுஜன முன்னணியாக விளங்கியது. அதன் ஆதரவில் பல்வேறு சிந்தனை போக்குகள் ஒன்றுபட்டு அந்நிய அதிகாரத்துக்கு எதிராக ஒரு பொது லட்சியத்தை உருவாக்கின. அந்த இயக்கம் இந்தியாவை அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்கும் தன்னுடைய பணியை இப்போது நிறைவேற்றி இருக்கிறது. சுதந்திரம் எய்திருக்கும் கூடிய இந்த தருணத்தில் காங்கிரஸ் ஒரு கட்சியாக மாறிவிடுகிறது. இயக்கம் என்ற அந்த உருவம், அதனுடைய பேசிக் கோர் வந்து மறைந்து விடுகிறது. இந்த நிலையானது பல்வேறு அரசியல் பொருளாதார திட்டங்களை உடைய மற்ற கட்சிகள் உருவாக வேண்டியதை அவசியமாக்குகிறது. அடுத்த ஐம்பது வருட இந்திய அரசியல் போக்கை சில மாதங்கள்ல அவர் சொல்றார்.
கணிச்சு எழுதுறாரு.
இந்த புதிய கட்சிகளில் சில காங்கிரசுக்கு உள்ளிருந்தே எழும். அந்த கட்சிகள் காங்கிரசுக்கு ஒருபோதும் தங்களின் தளராத விசுவாசத்தை அளித்திராத நபர்களை கூட சேர்த்து கொள்ளும். காங்கிரஸ் வலதுசாரியாகவும் இடதுசாரியாகவும் இரண்டாக பிரிந்துவிடும் என்று தோன்றுகிறது. எனினும் அதுவும் கொஞ்ச காலம் வரை ஒரு இடைக்கட்சியாக ஆதிக்கம் வகித்து வரும்.
ஜனதா பெரியது.
கூஸ் பம்பை கொண்டு வந்து
காங்கிரஸ் தான் ஜனதா பிரியுது, சோசியலிசமாக காட்டிக்கிறாங்க அவங்க, முற்போக்காளர்களாக காட்டிக்கிறாங்க, இவர்களை வலதுசாரிகளாக அடையாளப்படுத்துகிறாங்க.
பிரியுது. இன்றைக்கு வந்து அந்த
அதானே அறுபதுகள் ஐம்பதுகள் நடந்த அரசியல்.
எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க. காங்கிரசுடைய அல்டிமேட் கோல் முடிந்து போய்விட்டது. இதற்கு மேல் அது இயக்கம் கிடையாது, அது ஒரு கட்சியாக மாறுகிறது. அந்த கட்சிக்குள்ளிருந்தே இன்னொரு அணி, இன்னொரு பகுதி பிரிந்து வரும், அவர்களுக்குள்தான் மோதல் நடக்கும்ங்கிறதையெல்லாம் சுதந்திரம் அடைந்த சில மாதங்கள்ல ஒரு மூளையால், ஒரு திராவிட இயக்க இன்ஜெக்ஷன் ஏற்றப்பட்ட ஒரு மூளையால் சிந்திக்க முடியுது.
ஒரு அல்டிமேட் கோல்டு அச்சீவ் ஆனதுக்கப்புறம் என்னங்கிறது தானே அது ஒரு ஒரு சிந்தனையாளனுடைய இது.
எவ்வளவு பெரிய தீர்க்க தரிசனம். இன்னொன்னு, இந்த விடுதலை நாளை கருப்பு தினம் என்று அவர் அறிவிக்கிறார், பெரியார் அறிவிக்கிறார்னா, இந்த ஆகஸ்ட் பதினைந்தை ஆரியத்தின் பார்ப்பனியத்தின் சுதந்திரம் என்றும் அவர்களுடைய சுயராஜ்யம் என்றும் நாம் சொல்ல வேண்டியதாக இருப்பதை முன்பு ஒப்புக்கொள்ளாதவர்களும் கூட ஒப்புக்கொள்ளத்தக்க விதமாய் இப்போது ஆட்சி நடைபெற்று மெய்ப்பிக்கப்பட்டு வருகிறது.
ம்
இந்த சந்தர்ப்பத்தில் பார்ப்பனியம் திராவிடர்கள் மீது பாய்வதற்கு தன்னுடைய கொம்புகளை நன்றாக கூர்மையாக்கி கொள்கிறது. இது வந்து அதே வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பெரியார் வந்து டிசம்பர் ஆறாம் தேதி அடுத்த அடுத்த ஒரு மாதத்துல பெரியார் குடியரசுல இதை எழுதுறார்.
அதாவது இன்ப நாள்
பெருசும் அண்ணாவும் சில வெகு சில மாதங்கள்லேயே இந்த நாடு இது போகக்கூடிய பாதை.
இத்தனைக்கும் விடுதலையை வந்து பெரியார் வந்து கருப்பு தினம்ங்கிறாரு, கடைசி பக்கத்தில் இவர் வந்து இன்ப நாள் இனிய நாளுங்கிறாரு. ஒரே பத்திரிகையில் இரண்டு இரு இருவேறு கருத்துக்கள் ஒரே கட்சியிலேருந்து வந்த இடம் அது. அதே கட்சியினுடைய ஒரு சில மாதங்களில் இப்படியான கருத்துக்கள் வருது.
இதுவரைக்கும் இந்தியாவை பாஜகவும் மோடியும் மண்டையை மழுங்கடித்து வட இந்தியர்கள் மண்டையை கழுவி மிளகாய் அரைத்துத்தான் வென்று வந்தார்கள் என்று நாம் கருதி வந்தோம். ஆனால் வரலாறு காணாத அளவில் தேர்தல் முறைகேடுகளில் ஈடுபட்டுத்தான் வென்றிருக்கிறார்கள் என்பது இப்போது தெரிய வரக்கூடிய விஷயம்.
ம்
இன்
பாவம் வடக்கன்ஸ் அவங்கள போய் நம்ம திட்டி பாவத்தை ரிசல்ட் அன்னைக்குல நம்ம திட்டின திட்டுக்கு
உண்மையிலேயே என்கிட்ட மன்னிப்பு, அவனுங்களுக்கு நாங்க அப்படி பண்ணலடான்னு சொல்றதுக்கு கூட சொரணை இல்லாத ஒரு கூட்டமா இருக்காங்க. இன்றைக்கு நிலைமை அப்படியும் அவர்களால் மைனாரிட்டி அரசை அமைக்கும் அளவுக்குத்தான் வெற்றி பெற முடியும் என்கிற நிலைமை தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி. பீகார்ல எஸ்ஐஆர்ல இவங்க பண்ணின மொல்லைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது, அறுபத்தைந்து லட்சம் பேரை நீங்கள் நீக்கி இருக்கிறீர்கள் என்றால் டிஜிட்டலா உங்களுடைய வெப்சைட்ல யார் யாரை நீக்கியிருக்கீங்க, என்ன காரணத்துக்காக இவர்கள் வாக்காளர் சரிபார்ப்பு திட்டத்திலிருந்து அவர்களுடைய வாக்குரிமையை இழந்திருக்கிறார்கள் என்கிற விவரத்துடன் நீ வந்து டிஜிட்டலா அப்லோட் பண்ணணும்னு கெடு வித்திருக்கிறார்கள்.
ம்
முதல்ல கோர்ட்ல வாதாடும் போதே எவருக்கும் அப்படியெல்லாம் நாங்க எதுக்காக நீக்கணும், யாரை நீக்கணும்னு சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்னு திமிரோடு பதிலளித்தது தேர்தல் ஆணையம்.
தேர்தல் ஆணையம்.
அந்த தேர்தல் ஆணையத்துக்கு இப்படியான உத்தரவு சுப்ரீம் கோர்ட் மூலமாக வந்திருக்கு. இப்ப சுப்ரீம் கோர்ட்டை திட்ட ஆரம்பிப்பாங்க, அல்லது அந்த ஜட்ஜை மாத்துறதுக்கு வேற என்னென்ன பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணுவாங்க. இதை வெளியே விட்டானுங்கன்னா, இந்த டிஜிட்டல் ஆவணத்தை வெளியே விட்டார்கள் என்றால் அது ராகுல் காந்தி இன்னொரு ஸ்லைடு ஷோ போட்டு ரெண்டு மணி நேரம் படம் ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல இருக்கும்.
ம் சுத்த இருக்கணும். இல்லை, கூடுதலாக அதில் வந்து சொல்லியிருக்கிறதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நீ வந்து புதிதாக வாக்காளரை சேர்த்தேன்னா அது வந்து ஆதாரே வந்து நீ வந்து ஆவணமாக எடுத்துக்கொள்ளணும்.
ம்
அதை எடுத்துக்கிட்டு தான் நீ வந்து இது பண்ணணும். ஏன்னா அந்த ஆதாரம் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை நீ ஒரு ஆவணமாக எடுத்துக்கொண்டு அவங்க வாக்காளருக்கான ப பட்டியலில் பேர் சேர்க்கறதுக்கான ஒரு இதில் நீங்கள் வாய்ப்பு வழங்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட் அது.
இப்போதும் கூட எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைன்னு வைங்க, அதை ஒரு பக்கம் விட்டுருவோம்.
ம்
கோர்ட்டை நம்புவதற்கான இது வந்து சந்திரசூட் பண்ணின போட்ட பர்ஃபார்மன்ஸ்லேயே அதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால வேற விஷ வேஷத்துல வேற மாதிரியெல்லாம் கொண்டு வருவாங்க, அதை நம்ம விட்டுருவோம். இந்த தேர்தல் முறைகேடுகள் வெளியே தெரியும் வரைக்கும் கூட நான்லாம் என்ன நினைச்சேன்னா, இது போகும், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதோ முப்பத்தி நாலோ என்ன வந்தாலும் இது போகும். இந்தியர்களுக்கு, குறிப்பாக வட இந்தியர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு நாம் நமது குடும்பம் அதனுடைய பொருளாதாரம் இருந்த நிலை இன்னது, இன்றைக்கு நமக்கு வந்து உடச்சு ஓடு கவர்த்தி குப்பரை படுக்க வச்சிருக்கானுங்க அப்படின்னு சிம்பிளா சொன்ன போனா சோத்துக்கு சிங்கி அடிக்கக்கூடிய நிலை வரும்போது இவர்கள் வந்து தேடுவார்கள் அப்படித்தான் நினைச்சேன். இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸே அந்த என்ன நீ எங்க போக போற, திரும்பி என்ன இருந்தாலும் எப்ப இருந்தாலும் எங்கிட்ட தானே வந்தாகணுங்கிற ஒரு மிதப்பில் தான் இருந்துச்சுன்னு கூட வைங்க. ஆனால் இதற்கு பிறகு இந்த தேர்தல் முறைகேடுகள்ங்கிறது அம்பலமான பிறகு அதற்கான வாய்ப்பும் இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம்
அவன் ரிக் பண்றதே எலெக்ஷனை தானே.
ஆமாம்,
நீங்க எவ்வளவு அடிபட்டாலும் அவனால தேர்தல் என்கிற முறையின் மூலமாக ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியாதுங்கிற ஒரு சூழல் உருவாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க காத்திருப்பதிலையும் எந்த பயனும் கிடையாது.
மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் வித்தியாசத்தில் நான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா நீ என்னத்தை பண்ண முடியும்?
நீதித்துறை, ஊடகங்கள், தேர்தல் ஆணையம் அத்தனையும் வளைத்தது பத்தாது என்று தேர்தல் முறைகேடுகளையும் செய்து அதன் மூலம் ஆட்சியை பிடித்திருக்கிறது பாஜக. அதுவும் கூட போதாது என்ற நிலை ரிசல்ட்ல வந்ததற்கு பிறகுதான் அவங்க அடுத்த ஆயுதமான டீலிமிட்டேஷனை கையில் எடுக்கிறாங்க. நீ யோசிச்சு பாருங்களேன், இத்தனையும் செஞ்சாச்சு, செஞ்சதுக்கு அப்புறமும் வந்திருப்பது என்ன? Minority government. எதிர்பாராத இடங்கள்ல எல்லாம் அவர்களுக்கு தோல்வி கிடைத்தனால இந்த இல்லாட்டினா அவங்க சொன்ன நானூறு நம்பர் அவங்க டிரைவ் பண்ணியிருப்பாங்க.
தோல்வி. ஆமாம்,
சட்டி அவங்க மைண்ட்ல யோசிச்சது போட்டதே நானூறுக்கு தானே, அது வரலைன்னு ஒண்ணு எதிர்பார்க்கல.
அதான் உத்தரப்பிரதேசலாம் தோப்போம் நாங்கள் எதிர்பார்க்கல,
அப்போ உத்தரப்பிரதேசத்தில் இதெல்லாம் செய்ய வேண்டிய தேவையும் அவர்களுக்கு வரல.
வரல.
அங்கெல்லாம் ஆப்பு விழுந்ததுனால நான்லாம் நிச்சயமா சொல்றேங்க, வேற எந்த ஸ்டேட்லையும் இல்லை, இந்த நவீன் பட்நாயக் வயசாகி போச்சு. அவங்க வந்து உண்மையில இது மாதிரி ஒன்று ஒரு ஆறு மாசம் தேடி எடுத்தாங்கன்னா அந்த தேர்தலில் தான் இரு இந்தியாவிலேயே வேறெங்கும் இல்லாத அளவுக்கு குறுக்கோளவை வந்து இவனுங்க ஓட்டியிருப்பானுங்க.
ஒரு ஓட்டு திருட்டு.
இதை கண்டுபிடிப்பதற்கு அங்க கட்சி இல்லை. ஸோ டீலிமிட்டேஷனும் வந்துவிட்டால் இந்தியாவில் ஜனநாயகம் உயிரோடு புதைக்கப்பட்டு சவப்பெட்டியில் மிகப்பெரிய ஆணி அடித்து முடித்தாயிற்று அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட வேண்டியதான்.
ம்
எனவே டீலிமிட்டேஷன் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவத்தை குறைப்பது மட்டும் பிரச்சனை இல்லை. இப்போ இவங்களுடைய ஒட்டுமொத்த திட்டம் தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவ, அப்படியே ஏத்துறேன்னா எல்லாத்துக்கும் ஏத்தின பர்சன்டேஜ் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு கொஞ்சமா ஏத்துவ, அது வந்து முப்பத்தி ஒன்பதுன்னு இருக்கிறது நாற்பத்தி ஒன்பதோ ஐம்பதோ வந்து நிற்கும்.
ம்
இந்த ஐம்பதையும் முழுமையாக ஜெயிப்பதற்கு திமுகவால முடியும். பிரச்சனை அதுவல்ல, இவர்கள் செய்யக்கூடிய வேலை வட இந்தியாவில் இவர்கள் டீலிமிட்டேஷனை வெறுமனே பிரதிநிதித்துவத்தை அதி குறைப்பதற்கு மட்டும் பயன்படுத்துறது இல்லை. டீலிமிட்டேஷன்ங்கிறது வந்து ஒரு மாநிலத்துக்கு குறையுது ஒரு மாநிலத்துக்கு கூடுதுங்கிற பிரச்சனை மட்டுமல்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சென்னைங்கிற ஒரு நகரத்துக்கு மூன்று நாடாளுமன்ற தொகுதி இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ம்
ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஒரு ஐந்தோ ஆறோ சட்டமன்ற தொகுதிகள் இருக்குன்னு வச்சுக்குவோம். இதற்குள்ள அதிமுக பாஜகவால் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ஒன்னு ரெண்டை தான் வெல்ல முடியுதுங்கிறப்ப அந்த தொகுதி போயிடும். இப்படி மூன்று நாடாளுமன்ற தொகுதியிலையும் ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு ஆறு தொகுதி அவங்களுக்கும் செல்வாக்கு மிக்க தொகுதி, ஓட்டு விழக்கூடிய தொகுதி இருக்கும். இந்த ஆறையும் டீலிமிட்டேஷன் மூலமாக ஒரு தொகுதியாக மாற்றிவிட்டால் சென்னையில் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்று தோற்பதற்கு பதில் இரண்டுக்கு ஒன்றுன்னு அவர்கள் மாற்ற முடியும்.
ம்
இப்படி நாடு முழுக்க டீலிமிட்டேஷனையும் இவர்களுக்கு தேவையானபடிக்கு நம்ம ஏற்கனவே ஒரு முறை பேசணும், அமெரிக்காவில் டீலிமிட்டேஷன் மாகாண வாரியாக எப்படி திட்டமிட்டு கருப்பர்களையும் வெள்ளையர்களையும் பிரித்து கருப்பர்களை ஒரே இடத்துல செறிவா வச்சு அவங்கள ஒரே இடத்துல மட்டும் வெற்றி பெற வைத்துட்டு வெள்ளையர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளை டீலிமிட்டேஷன்ல தொகுதி வரியிறையில ஊழ வேலை பார்த்து அவங்கள வந்து மெஜாரிட்டியா ஜெயிக்க வைக்கிற நடைமுறை என்னன்னு தெரியும்.
ஆமாம்.
அந்த மாடலை தான் இங்க எடுத்துட்டு வராங்க. இது வெறுமனே தமிழ்நாடு கேரளா மாதிரியான மாநிலங்களுக்கு மட்டுமான ஆப்பு கிடையாது. இங்கு எவ்வளவு குறைந்தாலும் குறைந்த தொகுதிகளை மொத்தமா வலிக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய கட்சிகளால முடியும், பிராந்திய கட்சிகளால முடியும். காங்கிரஸால் வட இந்தியாவில் டீலிமிட்டேஷனை வைத்து இவர்கள் செய்ய போகிற அல்லது திட்டமிட்டு இருக்கக்கூடிய தகுடுதத்தங்களுக்கு இதெல்லாம் நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க? அப்புறம் இதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன் முடிஞ்சு தோத்து ரெண்டு வருஷம் கழிச்சு ஸ்லைட் ஷோ போட்டு எந்த பயனும் இல்லைங்கிற மாதிரி தான் வந்து முடிய போகுது.
ம்
காங்கிரஸை ராகுல் காந்தி விழித்தெழ செய்ய வேண்டும் அல்லது தன்னை போலவே காங்கிரஸை மாற்ற வேண்டும். இந்த ரெண்டு தான் ஆப்ஷன். அவங்க வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் கருதல, அவங்க வந்து தெரிஞ்சே தான் பண்றாங்க.
ம்
அவரை போல அவருக்கு கீழ் இருப்பவர்கள் இல்லை, அல்லது அவரை சுற்றி இருப்பவர்கள் மட்டும்தான் அப்படி இருக்காங்க. ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியும்
அந்த ஃபயர் வந்து அடுத்த பத்திக்கல.
பத்திக்கல. அப்ப அதை பத்த வைக்கணும் அல்லது தன்னை போலவே காங்கிரஸை மாற்றணும். அதுவும் இந்த எத்தனால் மேட்டர்லாம் வந்து நாம கூட என்ன நினைச்சோம், பெட்ரோல் விலையை குறையாமல் பார்த்து கொள்வது அல்லது கச்சா எண்ணெய் விலை குறைவை மக்களுக்கு பயனளிக்கும் விதத்தில் பெட்ரோல் விலையை குறைக்காமல் வைப்பது வைத்திருப்பதற்கு மூலமாக கஜானாவுக்கு பெரிய அளவில் பணம் திரட்டுவது மட்டும்தான் modi பாஜக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊழல் அப்படின்னு தான் இதுவரைக்கும் நினைச்சிட்டு வந்தோம். எத்தனால் மேட்டர் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொன்னு என்ன தெரியுதுன்னா, இங்க வெளிப்படையா சொல்றாங்களே, எத்தனால் கலந்த பெட்ரோலின் விலையை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாங்கள் நிராகரிக்கிறோம். எத்தனாலின் கொள்முதல் விலை இப்போது பெட்ரோலை விட அதிகமாக உள்ளதாக பெட்ரோலிய அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது.
என்ன கலக்குற தெரியாமல் கேட்குறேன். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு காசை போட்டு வாங்கி பெட்ரோலை விட விலை கூடன்னு ஒன்று கலந்து அதனால் ஏதாவது நல்லது நடக்குதா?
சூழலை பாதுகாக்கணும்.
இப்போ எத்தனால் கலந்தால் வந்து ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து அறுபது கிலோமீட்டர் போன வண்டி எத்தனை நாள் கலந்து கலந்ததுக்கப்புறம் இரநூறு கிலோமீட்டர் பிச்சுக்கிட்டு போகுதுன்னா நீ கஷ்டப்பட்டாவது புதினோட நீ வாங்கிட்டு வந்து ஊற்றுனா ரைட்டு, ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த திட்டத்தை இவர்கள் வந்து தீவிரமா ஆராய்ச்சியெல்லாம் முடிச்சு செயல்படுத்தின அந்த காலகட்டத்தில் நிதின் கட்கரி சொன்னார், டீசல் விலை ஐம்பது ரூபாய்க்கு குறையும் எத்தனால கலந்தா, பெட்ரோல் விலை ஐம்பத்தி ஐந்து ரூபாயாக இருக்கும்.
ம் ம்
அவர் சொன்னதெல்லாம் இன்னும் செய்திகள் இருக்கு. எத்தனால கலக்கிறதுக்கு முன்னாடி இப்படித்தான் பெட்ரோலை ஊத்துனீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி பிச்சுக்கிட்டு ஓடுன்னு மட்டும்தான் சொல்லலை, மீதி எல்லாம் சொன்னார்கள். ஏன்டா இதெல்லாம் நடக்கலன்னு கேட்டா இப்ப எத்தனால் விலை, அப்போ இவங்க என்ன ஐடியால அப்ப சொல்லியிருக்காங்கன்னா, எத்தனால் விலை அப்போது கம்மியாக தான் இருந்திருக்கு, எத்தனால் விலை கம்மியாக இருக்கிறது, இதை பெட்ரோலுடன் கலப்பதன் மூலமாக பெட்ரோல் விலை குறையும், டீசல் விலை குறையுங்கிறதா நிதின் கட்கரி சொல்லியிருக்கிறது. சொன்னதற்கு பிறகு அது ஏன் குறையலைன்னா எத்தனால் விலை ஏறி இருக்கிறது.
ம்
எப்படி ஏறுச்சு? அதாவது கச்சா எண்ணெய் விலையை இந்தியா தீர்மானிக்க முடியாது, அது உலக சந்தை தீர்மானிக்கும். எத்தனால் விலையை யார் தீர்மானிக்கிறது?
இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடியது தானே.
எத்தனாலை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து இந்திய பெட்ரோலிய துறைகளில் அதை பயன்படுத்தி மக்களுக்கு விநியோகம் பண்றோம், கலந்து விநியோகம் பண்றோம்னு ஒன்று உண்ணா உண்டான பிறகு எத்தனாலுக்கு ஒரு டிமாண்ட் உருவாகுது.
அதுவும் இ அது E five, E ten, E fifteen, E twenty, அதாவது எத்தனை பர்சன்டேஜ் சேர்க்குறாங்களோ அதை சேர்த்து சேர்த்து இன்றைக்கி வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்க. இருபது பர்சன்ட் வந்து இ டுவெண்ட்டி அச்சீவ் பண்ணிட்டாங்க. இருபது பர்சன்ட் எத்தனால் இப்போ எண்பது பர்சன்ட் பெட்ரோலை கலந்து இப்போ எல்லா பேரும் போட்டு வண்டி பூரா நாசமாகிட்டு இருக்கு.
எத்தனாலை யார் யாரெல்லாம் கொள்முதல் செய்கிறார்கள், எங்கெங்கிருந்தெல்லாம் பெட்ரோலிய நிறுவனங்கள் கொள்முதல் செய்யுது, இதனால் யார் யாரெல்லாம் லாபம் அடைகிறார்கள், இந்த கொள்முதல் தொடங்கிய போது எத்தனால் வாங்கிய விலை என்ன, அதற்கு பிறகு எத்தனாலுக்கு எத்தனாலுக்கு டிமாண்ட் இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்கா அதுக்கு விலை கூட தான்.
ம் நிறுவனங்கள் வாங்குது. ம் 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 வேலை கூட தானே செய்யும்.
இவங்க வந்து எங்கிருந்து எப்ப இருந்து அந்த பாயிண்ட்டை எத்தனாலுடைய விலையை ஏத்துனாங்க, ஏத்துனதால எந்தெந்த நிறுவனங்கள் பலனடைஞ்சிருக்கு.
ம் ம்
அப்போ நம்ம நினைக்கிற மாதிரி வெறுமனே மக்கள் பெட்ரோல் டீசல் வாங்குவதால் அதில் இருக்கக்கூடிய விலையேற்றத்தில் அதில் போட்டிருக்கக்கூடிய இவங்க போட்டிருக்கிற செஸ், அந்த செஸ் வேற நேற்று ஒன்று வந்து சிஏஜி அறிக்கையில் இவங்க செஸ்ஸுங்கிற பேரில் வாங்குறதையெல்லாம் நூலகத்துக்கு ஒரு செஸ்ஸுன்னு ஒன்று போடுறாங்கன்னு வாங்குறேன்னு, அது நூலகத்துக்கு தான் போகணும்.
ம் ஆமாம் ஆமாம்,
இப்படி எதன் பேரெல்லாம் இவர்கள் செஸ் விதித்தார்களோ அது அந்த துறைகளுக்கே போகவில்லை, ஒரு சதவீதம் கூட போகவில்லை. முப்பத்தஞ்சாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடின்னு இவங்க எடுத்து வேற பக்கம் ப செலவு பண்ணிட்டு தின்னுட்டு இருந்திருக்கானுங்க.
அனாமத்தா கிடக்குது
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், அதாவது பெட்ரோல் விலைக்கு நாம கொடுக்குற பணம் போதாதுன்னு எத்தனால் கொள்முதலிலும் சங்கிகள் சங்கி முதலாளிகள் பலனடைந்திருக்கிறார்கள்ங்கிறதா இதிலிருந்து வெளியே வரக்கூடிய தெரியக்கூடிய செய்தி.
செய்தி.
ஸோ இது மாதிரியான பிரச்சனைகளை மக்கள் பேச வேண்டிய அரசியல் எது எது என்பதை எதிர்க்கட்சிகள் தீர்மானிக்க வேண்டும். modi பாஜகவுடைய இது மாதிரியான இஸ்லாமிய வெறுப்பு மாதிரியான மாய்மால நேரேட்டிவ்களுக்கு பலியாகக்கூடாது, அதை முதல் உடைக்க வேண்டும். இதற்கான குரல்களை ஒருங்கிணைப்பது தான் ராகுல் காந்தியிடமிருந்து இந்த விடுதலை நாளில் நாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ஆமாம், மழையெல்லாம் நின்று பேசியிருக்காரு, தேசிய கொடி ஏற்றி வணக்கம் வச்சுருக்காரு.
நாளை சந்திப்போம்.
அதுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் நடக்கட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.